திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் கூண்டோடு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மக்கள் நன்றாக புரிந்துவிட்டார்கள். இனியும் திமுகவின் ஒட்டுமொத்த அதிகாரத்தை மீண்டும் வழங்கினால் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, சட்ட ஒழுங்கு சீர்கேடு. குறிப்பாக திமுகவின் கோபாலபுர குடும்பத்தினர்கள்தான் அதிக அளவில் சம்பளமும் சம்பாத்தியமும் இருக்குமே தவிர மக்களின் நிலைமை வறுமையில் மட்டும்தான் இருக்கும் என்பதை உணர்ந்து விட்டார்கள். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக ஆட்சி மாற்றம் என்பது கட்டாயம் நடைபெறும் என்பதையும் புரிந்து கொண்ட திமுகவின் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூண்டோடு விஜய் அவர்களது பக்கம் செல்ல உள்ளார்கள். சுமார் நூற்றி பதினான்கு பேர் திமுகவை சார்ந்த நிர்வாகிகள் கூண்டோடு விஜய் அவர்களுக்கு ஆதரவுகளையும் அவர்களது கட்சியில் இணைய உள்ளார்கள் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியும் மக்களிடம் சொன்ன வாக்குறுதியும் முழுமையாக திருப்திகரமாக இருந்ததா என்று பார்த்தால் கேள்விக்குறிதான். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை திமுக ஆட்சியில் இல்லை. அதிமுகவின் மீது கடுமையான கோபம் இருந்திருந்தால் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் திமுக வெற்றியடைந்திருக்க வேண்டும். ஆனால் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் தான் திமுகவே வெற்றியடைந்தது. மேலும் அப்பொழுது தமிழக வெற்றிக் கழகமும் கட்சியே ஆரம்பிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அதிமுகவில் உட்கட்சி மோதல், என்ன செய்வதென்று தெரியாமல் எடப்பாடி ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் திமுகவின் மீது கடும் கோபத்திலும் அதிருப்தியிலும் தமிழக மக்கள் இருக்க, இதனை கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டு இந்த சட்டசபை தேர்தலில் ஒட்டுமொத்த மாற்றங்களையும் கொண்டு வருவதற்கான முடிவுகளை எடுத்துள்ளார் விஜய் அவர்கள். தற்பொழுது இதை அறிந்த திமுகவின் நிர்வாகிகள் இனியும் ஸ்டாலின் பின்னால் இருந்தால் நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்ட நூற்றி பதினான்கு நிர்வாகிகள் கூண்டோடு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. விஜய் அவர்கள் இவர்களை கட்சியில் இணைத்து கொள்ளலாமா என்பதை தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். வருகின்ற சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு ஒன்றரை ஆண்டுகள் ஆன தமிழக வெற்றிக் கழகம் வெற்றியடைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பல செய்தி ஊடகங்களும் கூறி வருகிறது. ஆனால் செய்தி ஊடகங்கள் ஒன்றும் மக்கள் கிடையாது. தமிழக மக்களுக்கு தெரியும் யார் நல்லவர் யார் கெட்டவர். இதுவரை திமுகவும் அதிமுகவும் செய்த நல்லது என்ன கெட்டது என்ன, ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைவேற்றுவார்கள் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. நூற்றி பதினான்கு திமுகவின் நிர்வாகிகள் இணைவதை பற்றி தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.